நம்ம சோலார் சிஸ்டத்தில் இருக்கக்கூடிய நம்ம எர்த்து, நம்ம பூமிக்கு ஒரே ஒரு நிலவு இருக்கு. இந்த நிலவு அப்படிங்கிற அந்த பேர் அப்படிங்கிறது காமனான ஒன்று தான். மற்ற கிரகங்களுக்கு இருக்கக்கூடிய நிலவுகளை கூட நம்ம நிலவு அப்படின்னு தான் சொல்லுவோம். ஆனா அந்த நிலவுகளுக்கெல்லாம் தனித்தனி பேர் இருக்கு. எக்ஸாம்பிளா சேட்டனுடைய டைட்டன் நிலவா இருக்கட்டும், ஜூபிட்டருடைய கேனிமேட் அப்படின்னு சொல்லப்படுற அந்த நிலவா இருக்கட்டும், இப்படி ஒவ்வொரு நிலவுக்கும் தனித்தனி பேர் இருக்கு. அப்ப நம்ம பூமியை சுத்திட்டு இருக்க நம்மளுடைய நிலவோடைய பேர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு சில பேருக்கு தான் தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்க இப்போ தெரிஞ்சுக்கோங்க. நம்ம எர்த்தை சுத்திட்டு இருக்க அந்த நிலவோடைய பேர் அப்படிங்கிறது லூனா. இப்படி நம்மளுடைய நிலவை பத்தியே நம்மளுக்கு சின்ன சின்ன விஷயங்கள் கூட தெரியாம இருக்கலாம். நம்ம சயின்டிஸ்டுகள் நம்ம சோலார் சிஸ்டத்துல இருக்கக்கூடிய சில முக்கியமான நிலவுகளை ஆய்வு பண்ணிருக்காங்க. ஆய்வு பண்ணி பல விஷயங்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த வீடியோல கூட நம்ம சோலார் சிஸ்டத்துல இருக்கக்கூடிய சில முக்கியமான நிலவுகளை பத்தின இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்டை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம Sekar Vision சேனலை இதான் முதல் தடவை பாக்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷனை கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் வீடியோ பிடிச்சிருந்துச்சு, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க நண்பா. Welcome back another new video. நான் உங்கள் Sekar. நம்ம சோலார் சிஸ்டத்துடைய லார்ஜஸ்ட் பிளானட் எது? கண்டிப்பா ஜூபிட்டர், வியாழன் கிரகம். பட் நம்ம சூரிய குடும்பத்துடைய மிகப்பெரிய ஒரு நிலவு எது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டா சில பேருக்கு இதுக்கான ஆன்சர் தெரிஞ்சிருக்கலாம், சில பேருக்கு தெரியாம கூட இருக்கலாம். ஸோ அதுக்கான விடை அப்படிங்கிறது கேனிமேட் அப்படின்னு சொல்லப்படுற அந்த நிலவு தான் நம்ம சூரிய குடும்பத்திலேயே மிகப்பெரிய ஒரு நிலவா இன்னைக்கு வரைக்கும் கன்சிடர் செய்யப்படுது. ஸோ இந்த நிலவு நம்ம சூரிய குடும்பத்தோடைய மிகப்பெரிய ஒரு கிரகமான வியாழன் கிரகத்தை தான் சுத்தி வருது. வியாழன் கிரகத்தோடைய மிகப்பெரிய ஒரு நிலவும் இதுதான். ஆனா இது ஆச்சரியமான விஷயம் கிடையாது. நம்ம வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய இந்த உலகம், இந்த பூமி அப்படிங்கிறது ஒரு மேக்னெட்டிக் ஃபீல்டை கொண்டு இருக்குது. இந்த மேக்னெட்டிக் ஃபீல்டு அப்படிங்கிறது நம்ம பூமிக்கு இருக்கிறதுனால தான் சூரியன்ல இருந்து வெளிப்படக்கூடிய அந்த சூரிய புயல்ல இருந்து நம்ம பூமியை காப்பாத்திட்டு இருக்கு நம்ம பூமியோடைய அந்த மேக்னெட்டிக் ஃபீல்டு அப்படிங்கிறது. ஆனா இது ஒரு கிரகத்துக்கு இருக்கிறது ஷாக்கிங்கான விஷயம் கிடையாது. ஒரு நிலவுக்கு மேக்னெட்டிக் ஃபீல்டு அப்படிங்கிற ஒண்ணு இருக்கு அப்படின்னு சொன்னா உண்மையிலே அது ஆச்சரியமான விஷயம் தானே. அப்படிப்பட்ட நிலவு எதுடா அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்மளுடைய கேனிமேட் அப்படின்னு சொல்லப்படுற ஜூபிட்டர் சுத்தி வரக்கூடிய அந்த நிலவுக்கு தான் மேக்னெட்டிக் ஃபீல்டு அப்படிங்கிறது நம்ம பூமி மாதிரி இருக்கு. ஸோ அது சூரியன்ல இருந்து வெளிப்படக்கூடிய அந்த புயல்ல இருந்து தன்னை காப்பாத்திக்கிட்டும் இருக்கு. பொதுவாகவே கலீலியோ கண்டுபிடிக்கக்கூடிய நிலவுகள் எல்லாத்துக்குமே நம்பர்ஸ்ல தான் 1 2 3 அப்படிங்கிற அந்த நம்பர்ஸ்ல தான் பேர் அப்படிங்கறத வைப்பாரு. அந்த வகையில இந்த ஜூபிட்டரோடைய மிகப்பெரிய நிலவான இந்த கேனிமேடுக்கு ஆரம்பத்தில் அவர் நம்பர்ல தான் பேர் வச்சிருந்தாரு. அதுக்கப்புறமா தொடர்ந்து ஆராய்ச்சிகள் இந்த வியாழன் கிரகத்தை பண்ணதுக்கு அப்புறம் இதை சுத்தி ஏகப்பட்ட நிலவுகள் வலம் வருது அப்படிங்கிற கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா தான் நம்பர்ஸ்ல பேர் வச்சா சரி வராது அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு கேனிமேட் அப்படிங்கிற கிரேக்க கடவுள்களுடைய ஒரு கடவுளுடைய பேரை வந்து வைக்கிறாங்க. ஒரு கிரேக்க மித்தாலஜியில் இருக்கக்கூடிய ஒரு கடவுளுடைய பேரை இந்த நிலவுக்கு வைக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்துல அந்த கடவுள் ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ஆளா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுதான் கிடையாது. ஸோ கிரேக்க மித்தாலஜி படி இந்த கேனிமேட் அப்படிங்கிற அந்த கடவுள் பார்த்தீங்கன்னா ஒரு அரசனுடைய மகன் தான் அவரு. ஸோ அந்த ஒரு கதையில அவர் வந்து அரசனுடைய மகனா இருக்கக்கூடியவர் தான், ஆனா அழகான ஒரு நபர் அப்படின்னு சொல்லப்படுது அந்த கிரேக்க மித்தாலஜி படி. ஸோ இந்த நிலவும் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும் அப்படிங்கிறதுனாலயே இந்த நிலவுக்கு அந்த கிரேக்க மித்தாலஜி படி அந்த அரசருடைய மகனான கேனிமேட் அப்படிங்கிற அவரோட பேரை இந்த நிலவுக்கு வந்து வைக்கிறாங்க. இதை தொடர்ந்து இந்த கேனிமேட் அப்படிங்கிற இந்த நிலவு நம்ம சூரிய குடும்பத்தோடைய மிகப்பெரிய ஒரு நிலவு, பிரம்மாண்டமான ஒரு நிலவுலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன்ல ஆரம்பத்துல இருந்து. ஸோ இது எவ்வளவு பெருசு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஈஸியா புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்லணும்னா, நம்ம சூரிய குடும்பத்தில் நம்ம பூமிக்கு இருக்கக்கூடிய நிலவு, அதுக்கப்புறம் சூரிய குடும்பத்துடைய முதல் கிரகமான மெர்க்குரி, அந்த புதன் கிரகத்தை விட இந்த கேனிமேட் அப்படிங்கிற இந்த நிலவு ரொம்பவே பெருசு. சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா நம்மளுடைய நிலவோடைய அந்த விட்டம் டயாமீட்டர் அப்படிங்கிறது 3475 கிலோமீட்டர் விட்டம் கொண்டது தான் நம்மளுடைய நிலவு அப்படிங்கிறது. அதுவே நம்ம சூரிய குடும்பத்துடைய முதல் கிரகமான அந்த புதன் கிரகம் மெர்க்குரி பிளானட்டோடைய டயாமீட்டர் விட்டம் அப்படிங்கிறது 4879 டயாமீட்டர் விட்டம் கொண்டது தான். ஆனா இந்த கேனிமேட் அப்படின்னு சொல்லப்படுற இந்த வியாழன் கிரகத்துடைய மிக பிரம்மாண்டமான நிலவு அப்படின்னு சொல்லப்படுற இந்த நிலவோடைய அந்த டயாமீட்டர் விட்டம் அப்படிங்கிறது 5265 கிலோமீட்டர் விட்டம் கொண்டது தான் இந்த கேனிமேட் அப்படிங்கிற இந்த நிலவு. நம்ம புதன் கிரகத்தை விட பெரிய ஒரு நிலவு தான். இந்த ஒரு காரணத்தினால நம்மளுடைய சயின்டிஸ்டுகள் இந்த கேனிமேட் நிலவை பத்தி என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒருவேளை இந்த நிலவு அப்படிங்கிறது நம்ம வியாழன் கிரகத்தை சுத்தி வர்றதுக்கு பதிலாக சூரியனை சுத்தி வந்திருந்துச்சு அப்படின்னா இதை ஒரு குறுங்கோலாவோ இல்லாட்டி ஒரு கிரகமாவோ நாங்க அறிவிச்சிருப்போம். அதுக்கு காரணம் இப்போ வரைக்கும் நம்ம சூரிய குடும்பத்தோடைய பருப்பொருட்கள், அதாவது மிகப்பெரிய ஆப்ஜெக்டுகள்ல இந்த கேனிமேட் அப்படிங்கிறது நிலவு 9வது பொருளா இருக்கு. ஸோ இந்த ஒரு ரீசன்னால தான் இது மட்டும் சூரியனை சுத்தி வந்திருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா நாங்க இதை ஒரு குறுங்கோலாவோ இல்லாட்டி ஒரு கிரகமாவோ நாங்க அறிவிச்சிருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட சயின்டிஸ்டுகள் வந்து சொல்றாங்க. நம்மளுடைய சோலார் சிஸ்டத்திலேயே கண்டுபிடிக்கப்பட்ட 6வது நிலவு அப்படிங்கிற பேருக்கு சொந்தமா இருக்கிறது நம்மளுடைய சேட்டனோடைய டைட்டன் அப்படின்னு சொல்லப்படுற இந்த ஒரு நிலவு தான். சூகன்ஸ் அப்படின்னு சொல்லப்படுறவர் தான் இந்த டைட்டன் அப்படிங்கிற இந்த நிலவை கண்டுபிடிக்கிறாரு. சூரிய குடும்பத்துல நம்ம சேட்டனோடைய முதல் நிலவா கண்டுபிடிச்சதும் இந்த டைட்டன் நிலவு தான். ஸோ கண்டுபிடிச்ச சமயத்துல டைட்டன் அப்படிங்கிற இந்த நிலவுக்கு முதல்ல டைட்டன் அப்படிங்கிற அந்த பேரே வைக்கப்படல. சேட்டன் லூனார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு பேர் தான் முதல்ல வச்சிருக்காரு. இந்த பேருக்கான அர்த்தம் அப்படிங்கிறது சனியின் நிலவு அப்படின்னு சொல்லிட்டு தான் அர்த்தம். ஆனா அதுக்கப்புறம் சனிகோளுக்கு இருக்கக்கூடிய நிலவுகள் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணிக்கை அப்படின்னு சொல்லிட்டு அதிகமாகிட்டே இருந்துச்சு. கிட்டத்தட்ட 82 நிலவுகளை தொடர்ந்து கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ சேட்டன் லூனா அப்படின்னு சொல்லிட்டு சனியின் நிலவு அப்படிங்கிற அந்த ஒரு பேரை டைட்டனுக்கு வைக்கிறதுனால அது வந்து சரி வராது. எத்தனை நிலவுகள் இருக்கு, எல்லாமே நிலவுகள் தானே, அது எப்படி இதுக்கு மட்டும் சனியின் நிலவுன்னு சொல்லிட்டு அந்த பேர் வரக்கூடிய அந்த அர்த்தம் வரக்கூடிய பேரை வைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேரை வந்து கண்டினியூ பண்ண முடியாம அதுக்கப்புறமா எட்வர்டு அப்படிங்கிற ஒருத்தர் தான் டைட்டன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நிலவுக்கு பேர் வைக்கிறாரு. டைட்டன் அப்படிங்கிற அந்த பேருக்கான அர்த்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கிரேக்க மித்தாலஜி படி கடவுளுக்கெல்லாம் முன்னாடி வாழ்ந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அர்த்தம். ஸோ அந்த பேர் அர்த்தம் கொண்ட அந்த டைட்டன் அப்படிங்கிற அந்த வார்த்தையை தான் இந்த நிலவுக்கு பேரா வைக்கிறாங்க. இதை தொடர்ந்து இந்த டைட்டன் அப்படிங்கிற இந்த நிலவு மிகப்பெரிய ஒரு நிலவு அப்படின்னு கூட சொல்லலாம். இதோட விட்டம் மட்டுமே 5200 கிலோமீட்டர். ஸோ இதை கம்பேர் பண்ணி உங்களுக்கு ஈஸியாக புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா நம்மளுடைய சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய மெர்க்குரி இருக்கு பாத்தீங்களா, அந்த புதன் கிரகத்தோடைய சைஸுக்கு ஈக்குவலா இருக்குமா இந்த நிலவு. இன்னும் புரியுற மாதிரி சொல்லணும்னா நம்மளுடைய செவ்வாய் கிரகத்தோடைய சைஸுக்கு ஆல்மோஸ்ட் ஈக்குவலா இருக்கும். நம்மளுடைய பூமியோட சைஸோட கம்பேர் பண்ணோம் அப்படின்னா பாதி சைஸ்ல இருக்கும். நம்ம பூமியோட பாதி சைஸுக்கு இந்த நிலவு அப்படிங்கிறது இருக்கும். அப்ப எவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு பெரிய நிலவு அப்படிங்கிறத நீங்களே கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. நம்மளுடைய சர்டன் சனி கிரகத்துக்கு இருக்கக்கூடிய 82 நிலவுகள்லேயே நம்மளுடைய டைட்டன் நிலவு தான் மிகப்பெரிய ஒரு நிலவா இருக்குது. அது மட்டும் இல்லாம நம்மளுடைய சர்டனோட டைடலா லாக் ஆயிருக்கும் செஞ்சிருக்கு இந்த நிலவு அப்படிங்கிறது. நம்மளுடைய பூமிக்கு இருக்கக்கூடிய நிலவு அப்படிங்கிறது எப்படி ஒரு பக்கத்தை காமிச்சுக்கிட்டு டைடலா லாக் ஆயிருக்கோ அதே மாதிரி சனி கிரகத்தோடைய இந்த டைட்டன் நிலவும் அதை ஒரு பக்கத்தை மட்டும் காமிச்சிட்டு டைடலா லாக் ஆயிருக்குது. சூரியன்ல இருந்து ரொம்ப ரொம்ப தொலைவில் இருக்கு. சொல்ல போனா நம்ம பூமி வந்து சூரியன்ல இருந்து எவ்வளவு தொலைவில் இருக்கோ அதை விட 10 மடங்கு ரொம்ப தொலைவில் தான் இந்த டைட்டன் நிலவு இருக்கிற காரணத்தினாலையும், இந்த நிலவோடைய வளிமண்டலம் ரொம்ப திக்கா இருக்கிற காரணத்தினாலையும், கிரீன் ஹவுஸ் கேசஸ் இல்லாத காரணத்தினால சூரியன்ல இருந்து வெளிப்படக்கூடிய அந்த வெப்பமும் சரி அந்த வெளிச்சமும் சரி இந்த டைட்டன் நிலவுக்கு பெருசா வராதுன்னு சொல்றாங்க. சொல்ல போனா நம்மளுடைய டைட்டன் நிலவோடைய வளிமண்டலம் திக்கா இருக்க காரணத்தினால சூரியன்ல இருந்து வரக்கூடிய அந்த கொஞ்சம் வெப்பமும் கொஞ்சம் வெளிச்சமும் சரி ரெண்டையுமே அதோடைய வளிமண்டலமே பிடிச்சு வச்சுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதன் காரணமா டைட்டன் நிலவுக்கு போதிய அளவுக்கு அந்த வெப்பம் அப்படிங்கிறது கிடைக்காத காரணத்தினால டைட்டன் நிலவோடைய மேல் பரப்போடைய சராசரி டெம்பரேச்சர் எவ்வளவு அப்படின்னு சொல்றாங்கன்னா -180 டிகிரி செல்சியஸ் வந்து இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட் வந்து கண்டுபிடிச்சாங்க. -180 டிகிரி செல்சியஸ் அப்படிங்கிற பட்சத்துல அங்க தண்ணீர் இருந்தால் கூட தண்ணீர் வடிவத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அது உறைஞ்சு பனிக்கட்டிய பாறைகள் மாதிரி இருக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகள் வந்து நினைச்சிட்டு இருந்த சமயத்துல தான் இந்த நிலவோடைய தரைப்பகுதியில் குளம், குட்டைகள், ஆறு மாதிரியான அமைப்புகள் இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாங்க. பட் ஆனா அதுல இருக்கிறது தண்ணீர் இல்லை அப்படிங்கிற கண்டுபிடிச்சாங்க. தண்ணீர் இல்லைன்னா வேற என்னடா இருக்க போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுல இருக்கிறது ஹைட்ரோ கார்பன் அப்படின்னு சொல்லப்படக்கூடியது, அதாவது மீத்தேன், ஈத்தேன் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் தான் இருக்குது. அதுவும் தண்ணீர் வடிவத்தில் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நம்ம ஊர்ல இந்த ஹைட்ரோ கார்பன் திட்டத்து மூலமா விவசாயிகளை பாடாப்படுத்திட்டு இருக்கவங்களை கொண்டாந்து இங்க பேசாம விட்டுறலாம் போல. 1600 காலகட்டத்தில் கலீலியோ இந்த கலிஸ்டோ அப்படிங்கிற ஜூபிட்டரோடைய அந்த நிலவை கண்டுபிடிக்கிறாரு. கண்டுபிடிச்ச சமயத்துல அவர் இந்த நிலவுக்கு பேர் எதுவும் வைக்கல. ஆனா ஒரு வாரத்துக்கு அப்புறம் சைமன் மேரியேஷன் அப்படிங்கிற ஒருத்தர், ஒரு ஆஸ்ட்ரானமர் பாத்தீங்கன்னா இந்த நிலவுக்கு கலிஸ்டோ அப்படிங்கிற பேர் வந்து வைக்கிறார். இந்த கலிஸ்டோ அப்படிங்கிற பேர் கூட கிரேக்க மித்தாலஜியில வரக்கூடிய ஒரு பெண்ணோட பேரை தான் இந்த கலிஸ்டோ அப்படிங்கிற பேரை இந்த நிலவுக்கு வந்து வச்சிருக்காங்க. கிரேக்க மித்தாலஜி படி ஆர்டிமிஸ்டோடைய ரைட் ஹேண்டா இருந்த ஒரு பெண்ணோட பேர் தான் அந்த கலிஸ்டோ அப்படிங்கிற பேரு. ஸோ அந்த பேரை தான் இவர் இந்த நிலவுக்கும் வச்சிருக்காரு. இதை தொடர்ந்து நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய நிலவுகள்லேயே மிகப்பெரிய நிலவுகள் எதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பட்டியலை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அந்த லிஸ்ட்ல மூணாவது இடம் இந்த கலிஸ்டோ அப்படிங்கிற இந்த நிலவு தான் இருக்கும். முதல்ல கேனிமேட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த நிலவு தான் முதல் இடத்துல இருக்கு. நம்ம சூரிய குடும்பத்தோடைய மிகப்பெரிய நிலவு அப்படிங்கிற பேருக்கு சொந்தமா இருக்கு. ரெண்டாவது இடத்துல இருக்குது சனி கிரகத்தோடைய டைட்டன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஒரு நிலவு தான். மூணாவது இடத்துல இருக்கிறது இந்த கலிஸ்டோ அப்படிங்கிற ஜூபிட்டரோட இந்த நிலவு தான் மூணாவது மிகப்பெரிய நிலவா நம்ம சூரிய குடும்பத்துல இருக்குது. இந்த கலிஸ்டோ நிலவை அப்படியே அலைக்கா தூக்கி நம்ம மெர்க்குரி பிளானட் பக்கத்துல வச்சு பார்த்தோம் அப்படின்னா ஆல்மோஸ்ட் வந்து சிமிலரா தான் இருக்கும். அதுக்கு காரணம் அப்படிங்கிறது இந்த கலிஸ்டோ நிலவோடைய விட்டம் அப்படிங்கிறது 4820 கிலோமீட்டர் விட்டம் கொண்டது தான் இந்த கலிஸ்டோ அப்படிங்கிற நிலவு. நம்மளுடைய மெர்க்குரி புதன் கிரகத்தோடைய அந்த விட்டம் அப்படிங்கிறது இதை விட 50 கிலோமீட்டர் எக்ஸ்ட்ரா இருக்கும். ஸோ அந்த ஒரு காரணத்தினால தான், இந்த ஒரு ரீசனால தான் நம்மளுடைய மெர்க்குரி பிளானட்டையும் இந்த கலிஸ்டோ நிலவையும் பக்கத்துல பக்கத்துல வச்சு பார்க்கும்போது பெருசா எந்த ஒரு டிஃபரெண்ட்டும் இல்லாத மாதிரி இருக்கிறதுக்கு ஒரு காரணமா இருக்கு. என்னதான் புதன் கிரகத்தோட சைஸ்ல வந்து ஓரளவுக்கு சிமிலரா இருந்தாலும் கூட இது நம்ம மெர்க்குரி பிளானட்டை விட இந்த கலிஸ்டோ அப்படிங்கிற இந்த நிலவு அப்படிங்கிறது அடர்த்தி ரொம்ப கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு காரணம் இந்த நிலவு அப்படிங்கிறது அதிகப்படியான ஐஸ் பார்ட்டிகல்ஸ் அண்ட் ராக் பார்ட்டிகல்ஸ்லால உருவானதா இருக்கிறதுனால தான் இந்த நிலவு மட்டும் நம்மளுடைய வியாழன் கிரகத்தை சுத்தி வராம இது தனியா சூரியனை சுத்தி வந்துட்டு இருந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பா இதையும் வந்து ஒரு டிராப் பிளானட் அப்படின்னு சொல்லிட்டு தான் அறிவிச்சிருந்திருப்பாங்க. பட் ஆனா அப்படி நடக்கிறதுக்கு பதிலாக வியாழன் கிரகத்தை நிலவுகளோட நிலவா இது வந்து சுத்தி வந்துட்டு இருக்கிறதுனால இப்போ வியாழன் கிரகத்தோட நிலவுகள ஒன்னா இது இப்போதைக்கு இருக்குது. இந்த கலிஸ்டோ நிலவை நம்மளுடைய பூமியை சுத்தி வரக்கூடிய நம்மளுடைய ஒரே ஒரு நிலவோடு சேர்த்து வச்சு கம்பேர் பண்ணோம் அப்படின்னா சைஸ்ல பெருசு தான், அது எல்லாருக்குமே தெரியும். நான் அதோடைய அந்த விட்டத்தை வச்சு சொல்லும் போதே கண்டுபிடிச்சிருப்பீங்க. பட் ஆனா இந்த நிலவு அப்படிங்கிறது நம்மளுடைய நிலவை விட அதிகமான லைட்டை வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணுன்னு சொல்றாங்க. இப்போ நம்ம நிலவு அப்படிங்கிறது 12% சூரிய ஒளியை தான் ரிஃப்ளெக்ட் பண்ணுது. ஆனா இந்த கலிஸ்டோ நிலவு 20% அளவிலான சூரிய வெளிச்சத்தை வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணும் சொல்றாங்க. இதுக்கு முக்கிய காரணம் அந்த நிலவுல இருக்கக்கூடிய அந்த ஐஸ் அப்படிங்கிறதுனால தான். அது மட்டும் இல்லாம நம்ம நிலவுல இல்லாத ஒரு விஷயம் கூட இந்த கலிஸ்டோ நிலவுல இருக்கு. இது கூடவே நம்ம நிலவுல இல்லாத ஒரு விஷயம் இந்த கலிஸ்டோ நிலவுல இருக்கு. அது என்ன அப்படின்னா நம்ம நிலவுல அட்மாஸ்பியர் அப்படிங்கிறது இல்லை. ஆனா இந்த கலிஸ்டோ நிலவுல அட்மாஸ்பியர் தின்னான அளவுல இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சயின்டிஸ்டுகள் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. நம்ம கலிஸ்டோ நிலவுக்கும் நம்ம வியாழன் கிரகத்துக்கும் இருக்கக்கூடிய அந்த தொலைவு டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 18,83,000 கிலோமீட்டர் அப்படிங்கிற டிஸ்டன்ஸ்ல தான் நம்ம வியாழன் கிரகத்தை இந்த கலிஸ்டோ நிலவு அப்படிங்கறத சுத்தி வந்துட்டு இருக்கு. மற்ற நிலவுகள்லாம் நம்மளுடைய ஜூபிட்டர் பிளானட்டை சுத்தி வரக்கூடியது எல்லாமே 4 to 1 அப்படிங்கிற ஒரு கிராவிடேஷன் லிங்க்ல தான் மற்ற நிலவுகள் எல்லாமே ஜூபிட்டர் வந்து சுத்தி வந்துட்டு இருக்கு. ஆனா இந்த கலிஸ்டோ அப்படிங்கிற நிலவு மட்டும் தன்னிச்சே வந்து சுத்தி வந்துட்டு இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனா இந்த அளவுக்கு டிஸ்டன்ஸ் சுத்தி வந்துட்டு இருந்தாலும் இந்த கலிஸ்டோ நிலவு கூட நம்மளோட ஜூபிட்டரோட டைடலா வந்து லாக் ஆகி தான் இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம பூமிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய நிலவு அப்படிங்கிறது எப்படி டைடலா நம்ம பூமியோட லாக் ஆகி ஒரு முகத்தை மட்டும் எப்பவுமே பூமிக்கு காமிச்சிட்டு இருக்கோ அதே மாதிரி தான் இந்த வியாழன் கிரகத்தை சுத்தி வரக்கூடிய இந்த கலிஸ்டோ நிலவும் டைடலா லாக் ஆகி அந்த வியாழன் கிரகத்துக்கு தன்னுடைய ஒரு முகத்தை மட்டும் காமிச்சிட்டு இருக்கு. பட் ஆனா என்னதான் இருந்தாலும் ஒரு முகத்தை காமிச்சிட்டு இருந்தாலும் வியாழன் கிரகத்தை இது வந்து ஒரு முறை முழுசா சுத்தி வர்றதுக்கு 17 நாட்கள் எடுத்துக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் தனசானே முழுசா சுத்தி வர்றதுக்கும் சேம் 17 நாட்கள் தான் இந்த கலிஸ்டோ நிலவு எடுத்துக்குது. இந்த கலிஸ்டோ நிலவு அப்படிங்கிறது வேற எங்கேயோ சுத்திட்டு இருந்தது நம்மளோட வியாழன் கிரகம் அதோட ஈர்ப்பு விசையினால பிடிச்சு இழுத்து அதோட நிலவை ஆக்கல.
இது நம்ம வியாழன் கிரகத்தோட சேர்ந்து உருவாகி இருக்கலாம். நம்ம வியாழன் கிரகம் வந்து நம்ம சூரிய குடும்பத்தில் வந்து எப்படி வந்து சூரியனோட சேர்ந்து உருவாச்சோ அதே மாதிரி இந்த நிலவும் நம்ம வியாழன் கிரகத்தோட சேர்ந்து அந்த டயத்தில் உருவாயிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த வகையில் இந்த வியாழன் கிரகத்தோடைய அந்த கலிஸ்டோ அப்படிங்கிற நிலவோடைய வயசு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 450 கோடி வருஷங்களா இருக்கலாம். ஆல்மோஸ்ட் நம்மளுடைய சூரியனோட வயசுக்கு ஈக்குவலா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சயின்டிஸ்டுகளை வந்து பேசப்பட்டுட்டு இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோல அவ்வளவுதான். இந்த வீடியோல நம்ம வந்து நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய முதல் 3 மிகப்பெரிய நிலவுகளை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இது வெறும் பார்ட் 1 தான். இன்னும் 3 மிகப்பெரிய நிலவுகள் நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கு. அதை பத்தியும் தெரிஞ்சுக்க போறோம். நம்ம பூமியை சுத்தி வந்துட்டு இருக்கக்கூடிய நம்ம நிலவை விட்டுறப்படியுமா அப்படியே அதை பத்தியும் நம்ம அடுத்து வரக்கூடிய வீடியோல தெரிஞ்சுக்கலாம். இன்னும் கூட நம்ம Sekar Vision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களா? ஜஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷனை கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸையும் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். வீடியோ பிடிச்சிருந்துச்சு, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க நண்பா. மற்ற வீடியோஸை பார்க்கணும்னா மேலே ஐக்கான் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல தகவலுடன் நான் உங்களை சந்திக்கும் முறை நான் உங்களை Sekar. Bye bye.